அநாகரிகத்தின் உச்சக்கட்டத்துல போய் பேசுறான். ஒரு மந்திரியா இருந்தானே, ஒரு தேச தலைவன், ஒரு உலக தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்களை அவன் இவன் அவன் பேசும்போது நான் எப்படிங்க மரியாதையா பேச முடியும்? நான் ஜெயலலிதா பேசினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அவ ஜெயலலிதா, இவ ஜெயலலிதா, கொலகாரி ஜெயலலிதா, திருடி ஜெயலலிதா, அக்யூஸ்ட் ஜெயலலிதா அப்படி நான் பேசணும்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? கண்டிப்பா உங்களுக்கு கோவம். அந்த பேவர்சி நாயி, அந்த தற்குறி, அந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி, அந்த லக்காடி பாடுஸ் பையன், அந்த cv shanmugam, நீங்க என்னடா புடுங்குனீங்க? Bloody fool, stupid and idiot of the nonsense. If I see you in person, I will hit you, I will beat you in my slippers, you bloody bastard. அவன் cv shanmugaத்தோட டேஸ்ட் என்னன்னா, அவனுக்கு பொம்பளைங்கள்ட்ட பேசுறது மட்டும்தான் அவனுக்கு, அதுல அவனுக்கு சாட்டிஸ்பிகேஷன். பொம்பளைங்க முகத்தை பாக்குறதுல அவன் சாட்டிஸ்பிகேஷன், மற்றபடி ஆக்ஷன் கிடையாது. திருப்பத்தூர்ல திருடன் ஒருத்தங்கிறான், வீரமணின்னு ஒரு திருடன் ஒருத்தங்கிறான், அவனுக்கு ஒரு நாள் வச்சுக்கிறேன், அவன் எல்லாமே எடுத்துட்டேன் நான். திருப்பத்தூர் வீரமணி சொத்து எவ்வளவு சேர்த்திருக்கிறான், எங்க இவங்க வச்சிருக்கிறான், அவனுக்கு தனியா ஒரு நாள் வச்சுக்கிறேன். கொடநாடு கொலை கொள்ள வழக்கு, ஊழல் வழக்குனால பயந்து போய் தானே காலில் உளுந்து கிடக்குறீங்க. அம்மா அம்மா சின்னம்மா, எங்க சின்னம்மாவே அம்மா விடமா. இன்னைக்கு அந்த சசிகலாவை என்ன சொல்ற, வேலைக்காரி என்ற தளபதி கால் செருப்பை போட்டு எடுத்து தினம் பூஜை பண்றா, அவரெல்லாம் உன்னை விட்டு வச்சுக்கிறாரு பாடுறா.